அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சரித்திரம் பார்ட் டூ. பார்ட் ஒன்னோட லிங்க் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பல வானவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக அவர்களிடம் வந்தனர். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹ் எங்களை உங்களுக்கு உதவி செய்யுமாறு அனுப்பி வைத்துள்ளான். நீங்கள் எவ்விதம் விரும்புகிறீர்களோ அவ்விதம் உதவி செய்வதற்காக காத்திருக்கிறோம், தாங்கள் ஆணையிடுங்கள் என்று வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார்கள். மலையை பொழிய வைக்கும் பணியை செய்யக்கூடிய வானவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இப்ராஹிம் அவர்களே, தாங்கள் ஆணையிட்டால் நான் மலை பெரும் அளவில் பொழிய வைத்து இந்த நெருப்பு குண்டலத்தை அழித்து விடுவேன், தாங்கள் ஆணையிடுங்கள் என்றார்கள். பிறகு காற்றை வீசக்கூடிய வானவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, தாங்கள் ஆணையிட்டால் காற்றை பெருமளவு வீச செய்து இந்த நெருப்பு குண்டலத்தை அணைத்து விடுவேன் என்றார்கள். இவ்வாறு பலவிதமாக வானவர்கள் உதவி செய்வதற்காக உத்தரவை கேட்டு நின்றார்கள். இவை அனைத்தையும் கேட்ட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹு எனக்கு போதுமானவன் என்று கூறிவிட்டார்கள். எத்தகைய உயர்ந்த வார்த்தைகள் பாருங்கள். வானவர்களை நபி அவர்களுக்கு உதவி செய்யுமாறு அனுப்பியும் அவர்கள் அதனை விரும்பாமல் என் காரியங்களுக்கு அல்லாஹு மட்டும் போதுமானவன் என்று பதில் கூறினார்களே, இதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுவின் மீது இருந்த அசைக்க முடியாத இறை நம்பிக்கையாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பை அணைத்து தன்னை காக்கும்படி அல்லாஹ்விடம் கோரிக்கை வைக்கவில்லை. மாறாக என் என் காரியங்களுக்கு அல்லாஹு போதுமானவன், அவன் எப்படி விரும்பினாலும் அது எனக்கு சம்மதமே என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை நாம் கவனிக்க வேண்டிய படிப்பினை. அல்லாஹு தாலா மலையை பொழிய வைத்து நெருப்பை அணைக்கவில்லை, காற்றை வீச செய்து நெருப்பை அணைக்கவில்லை. மாறாக அல்லாஹு தாலா தன் வல்லமையை நெருப்பிலிருந்தே வெளிப்படுத்தி காண்பித்தான். நபி அவர்களை தூக்கி நெருப்பில் போடும் நேரம் வந்தது. அரசன் நம்ரூத் ஆணையிட்டதும் நபி அவர்களை சுமந்திருந்த கருவி இயக்கப்பட்டது. லிப்ட் போன்ற அந்த கருவி மிக வேகமாக நபி அவர்களை தூக்கி அந்த நெருப்பு குண்டலத்தில் வீசியது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நெருப்பு குண்டலத்தில் போய் விழுந்தார்கள். என்ன நடந்தது? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டலத்தில் வீசப்படும் வரை தனக்கு என்ன நடக்கும் என்று யோசிக்கவில்லை. நெருப்பை அணைத்து தனக்கு உதவி செய்ய சொல்லி அல்லாஹ்விடம் கேட்கவும் இல்லை. எது நடந்தாலும் சரி என்று இருந்தார்கள். நெருப்பை படைத்த அல்லாஹோ நெருப்பிற்கு உத்தரவிட்டான். அதனை அல்லாஹு திருக்குரானில் கூறுகின்றான். அவர்கள் இப்ராஹிமை நெருப்பு கிடங்கில் எரியவே, நெருப்பே இப்ராஹிமுக்கு குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு என்று கூறினான். சூரா அல் அன்பியா அறுபத்தி ஒன்பது. அல்லாஹு தாலா ஆணையிட்டதும் நெருப்பானது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிம்மதி தரும் குளிர்ச்சியாக மாறியது. உயர்ந்தோன அல்லாஹு தன் அடியாருக்கு உதவி செய்வதில் எவ்வளவு கவனமாக இருக்கின்றான் என்று பாருங்கள். நெருப்பை குளிர்ச்சி ஆக்கிவிடு என்று ஆணையிட்டால் தாங்க முடியாத குளிராகி விட்டால் அதுவும் நபி அவர்களுக்கு சிரமமாகிவிடுமே என்று சலாமத் நிம்மதி பொருந்திய குளிர்ச்சி ஆகிவிடு என்று ஆணையிட்டு தன் அடியாரை எவ்வித சிரமமும் இல்லாமல் நிம்மதியாக்கினான். அத்தகைய மகத்தவன் தான் அல்லாஹ். தொடரும் இந்த பயணம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட வரலாறை தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.